எல்லோருக்கும் வணக்கம். இந்த இனிய நன்னாளில் இறைவனர்களால் எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் ஜோதிட விஷயங்களை பற்றி ஆராய்ந்து ஒரு தெல்ல தெளிவான நல்ல விஷயங்களை நாம் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளும் வண்ணம் இன்று ஜோதிட பதிவுகளை செய்து வருகிறோம். இதில் உங்களுக்கு நாங்கள் போடும் பதிவில் இதை செய்யும் அதை செய்யும், இப்படி ஆய்வீர்கள் அப்படி ஆகிவிடுவீர்கள் என்றெல்லாம் நாங்கள் கூற இந்த இடத்தில் இடமில்லை. ஏனென்றால் முறையாக ஜோதிடத்தை கற்று அதில் உள்ள விஷயங்களை மக்களுக்கு எடுத்து கூற நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, வாழ்க்கையில் நமக்கு மிக முக்கியமானது தன்னம்பிக்கையும் ஆரோக்கியமும் உண்மையும் தர்மமும். இதை நாம் கடைபிடித்தோமானால் வாழ்க்கையில் வெற்றியடைவோம். அமைதியாக வீட்டில் உட்கார்ந்திருந்தால் எதுவுமே நடக்காது. நாம் செயலில் இறங்கி செயல்படுத்தினால்தான் அந்த செயல் நடக்கும். நடக்கக்கூடிய செயல் எவ்வாறாக இருக்கும், அதில் வெற்றி கிடைக்குமா, அதை எப்படி நாம் அந்த செயலை செய்ய வேண்டும், எந்த வழியில் செல்ல வேண்டும் என்பது ஜோதிடம். இப்பொழுது நாம் பார்க்க போவது இருபத்தி ஏழு யோகங்களில் சோபனம் என்ற ஒரு யோகத்தை பற்றி பார்க்கின்றோம். இந்த சோபனம் யோகம் என்பது சமஸ்கிருதத்தில் சோபனம் என்று அழைக்கப்படுகிறது. இதை அழகு, மங்களம், நல்வொழுக்கம் என்று பொருள்படும் இந்த யோகத்திற்கு. சுகபோகங்களை விரும்பக்கூடியவர்களாகவும் அழகாகவும் நல்ல குணங்களை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள் என்பது இந்த இடத்தில் இந்த யோகத்தின் முக்கிய கருத்து. இந்த யோகத்திற்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த கிரகங்கள் சூரியனும் குருவும். இவருடைய ஆதிக்கம் நம்மளுக்கு நன்மையாக இருக்குமேயானால் இந்த யோகம் முழுமையாக கிடைக்கும். இவர்கள் செல்வந்தர்களாகவும் இனிமையாக பழகக்கூடியவர்களாகவும் உறுதியான உடல் அமைப்பை கொண்டவர்களாகவும் அறிவாளிகளாகவும் இருப்பார்கள் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் வெளியூர் செல்வது, வெளிநாடுகளுக்கு செல்வது விருப்பம் உள்ளவர்களாக இருப்பவர்களாகவும் கூறப்படுகிறது. சுபகாரியங்கள் செய்ய நல்ல அமைப்பு இந்த யோகம். இந்த யோகத்தில் ஒரு முக்கியமான கருத்து என்னவென்றால், பொதுவாக கேந்திரஸ்தானம் என்று கூறுவார்கள். கேந்திரஸ்தானம் என்பது ஒன்று நாலு ஏழு பத்து நண்பர்களே. இது ஏன் கேந்திரஸ்தானம் என்று கூறினார்கள்? ஒன்று என்பது லக்னம், சுய சிந்தனை, செயல்திறன், வெற்றி, இதை அனைத்தையும் குறிக்கும். ஆன்மா, ஆரோக்கியம், வெற்றி, தோல்வி, அவருடைய வாழ்க்கையை வெற்றி குறிக்கும் லக்னம். நான்கு என்பது சொத்து, வீடு, வாகனம், தாயார், இது போன்றவர்களை குறிக்கும். ஏழு என்பது மனைவி, நாம் சந்திக்கும் நபர்கள், கணவன், இவை அனைத்தையும் சமூகம், இவை அனைத்தையும் குறிக்கும். பத்து என்பது கர்மா, கர்மஸ்தானம் என்று கூறுவார்கள். அதாவது தொழிற்ஸ்தானம், உலகில் உள்ள உலகில் உள்ள அத்தனை தொழிலுக்கும் பத்தாம் பாவம் குறிக்கும்.
அது அந்தஸ்து கௌரவத்தை கொடுக்கும், நிர்வாகத்தை செய்ய திறமையை கொடுக்கும். ஒரு மனிதனுக்கு தேவையானது நான்கு இருந்தால் போதும், அவன் ஒரு வெற்றியாளர், சந்தோஷமான மனிதன் என்றுதான் கேந்திரஸ்தானம் என்று கூறினார்கள் நண்பர்களே. அப்படியே ஒன்றாம் பாவம் நான்காம் பாவம் லக்னம் என்பது நல்ல ஆரோக்கியத்தோடும், நான்காம் பாவம் சொத்துக்களோடும், ஏழாம் பாவம் நல்ல மணவன் கணவன் மனைவி உறவோடும், பத்தாம் பாவம் நல்ல ஒரு சுய தொழில் செய்பவராகவும் அந்தஸ்து கௌரவமிக்கவராக இருப்பார் என்பதை இதை கேந்திரஸ்தானம் என்று உயர்வாக நாம் அழைக்கின்றோம் நண்பர்களே. இது எல்லா லக்னங்களுக்கும் பொருந்துமா? கேந்திரஸ்தானம் என்பது மேசத்திலிருந்து எண்ணி பார்த்தால் இது காலச்சக்கரம். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் நண்பர்களே. இதில் ஒன்றாம் வீடு என்பது மேசம், நான்காம் வீடு என்பது கடகம், ஏழாம் வீடு என்பது துலாம், பத்தாம் வீடு என்பது மகரம். இப்பொழுது இந்த ஒன்று என்பது மேச வீடாகவும், நான்கு என்பது கடக வீடாகவும், ஏழு என்பது துலாம் வீடாகவும், பத்தாம் வீடு என்பது மகர வீடாகவும் அமைகிறது. இது நமக்கு எதை உணர்த்துகிறது? காலச்சக்கரத்தின் நியதிப்படி உங்களுக்கு ஒன்றாம் பாவம் லக்னமாகவே அமைகிறது, கடகம் நான்காம் பாவமாக அமைகிறது, துலாம் ஏழாம் பாவமாகவே அமைகிறது, மகரம் பத்தாம் பாவமே அமைகிறது. இதே லக்னம் உங்களுக்கு ரிஷபமாக இருந்தால் ரிஷபம் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னாக அமையும். பாருங்க, ரிஷப லக்னத்திற்கு ஒன்றாம் பாவம் என்பது காலச்சக்கரத்துக்கு இரண்டாம் பாவம். அதே போன்று ரிஷப லக்னத்திற்கு நான்காம் பாவம் காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் பாவம். அதே ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் பாவம் காலச்சக்கரத்துக்கு எட்டாம் பாவம். அதே ரிஷப லக்னத்துக்கு பத்தாம் பாவம் காலச்சக்கரத்துக்கு பதினோராம் பாவம். ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினோராம் பாவம் மீனராசி. அப்படி ஒவ்வொரு லக்னத்திற்கும் நாம் ஒன்று நான்கு ஏழு பத்து என்பது மாறிக்கொண்டே இருக்கும். இந்த காலச்சக்கரத்திற்கு மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இங்கே எழுதியுள்ளேன். ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒன்று நாலு ஏழு பத்து என்பது காலச்சக்கரத்திற்கு மாற்றம் அடைந்து கொண்டே வரும். இதன்படிதான் நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் அந்த செயல்களுடைய தன்மை இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பொத்தாம் பொதுவாக உங்களுக்கு கேந்திரத்தில் குரு இருக்கிறார், கேந்திரத்தில் சனி இருக்கிறார், கேந்திரத்தில் சூரியன் இருக்கிறார் என்று ஒவ்வொரு லக்னத்திலும் கூறுகிறார்கள். சூரியன் அந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார் என்று யாரும் கூறுவதில்லை. அந்த நட்சத்திரம் உங்களுக்கு லக்னத்திற்கு என்ன பலன் செய்ய போகிறது என்பதை பற்றி யாரும் கூறுவதில்லை. ஆதலால் தெல்லை தெளிவாக பார்த்தால் ஒவ்வொரு கேந்திரஸ்தானத்திலும் உள்ள கிரகங்கள், இப்பொழுது சிம்ம லக்னம் என்பது என்று எடுத்துக்கொண்டால் சிம்ம லக்னம் ஐந்தாவது வீடு காலச்சக்கரத்திற்கு. அப்படி என்றால் சிம்ம லக்னம் எப்படி இருப்பார்? அவர் கலை ஆர்வம் உள்ளவராக இருப்பார், எல்லோரும் அன்பாக பழகுவார், மேலும் சிம்ம லக்னம் நெருப்பு ராசி, படபட என்று இருப்பார். இப்படி ஒவ்வொரு இந்த சிம்ம லக்னத்துக்குரிய குணங்களை எடுத்துக்கொண்டால் அவர் காதல் உணர்வோடு இருப்பார், அன்பாக இருப்பார். இப்படி நிறைய காரங்களை எடுத்துக்கொள்ளலாம். இந்த வீடு சூரியனுடைய வீடு, அதற்கு ஒரு காரகங்களை எடுத்துக்கொள்ளலாம். இந்த வீட்டில் மகம், பூரம், உத்திரம் மூன்று நட்சத்திரம் உள்ளது. அந்த நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் அவர் பிறந்திருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையிலே அவருடைய குணங்கள் அமையும். அந்த நட்சத்திரத்தில் அவர் பிறந்த நேரத்துக்கு எந்த நேரத்தில் எந்த உப நட்சத்திரம் அமைகிறதோ அதுதான் இறுதியான வா முடிவான அவருடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கும். இப்படி இருக்கும்போது சிம்மலக்கணம் என்பது ஒன்னாவது வீடு ஒரு காலச்சக்கரத்தின்படி. அதே சிம்மலக்கணக்காரர்களுக்கு நாலாவது வீடு என்பது விருச்சிக வீடாக அமைகிறது. இது காலச்சக்கரத்துக்கு எட்டாம் வீடு நண்பர்களே. இவர்களுக்கு வண்டி, வாகனங்கள், வீடு இதில் அனைத்து பிரச்சனைகளை சந்திப்பார். அதே சிம்மலக்கணத்திற்கு பதினோராவது வீடு, ஏழாவது வீடு என்பது காலச்சக்கரத்தின் பதினோராவது வீடு. ஆனால் இவருக்கு இவரை சந்திக்கும் நபர்கள் சந்தோஷமான மனிதர்களாக இருப்பார்கள். நீண்ட கால நண்பர்கள் திரும்ப திரும்ப சந்திப்பார்கள். இவருக்கு இந்த பதினோராம் வீடு என்பது காலச்சக்கரத்திற்கு அவருக்கு வெற்றி ஸ்தானம். ஆதலால் அவருக்கு ஏழாம் பாவம் நல்ல மனைவிவாயும் இப்படி கூற வேண்டும். இதே சிம்மலக்னத்திற்கு பத்தாம் வீடு என்பது காலச்சக்கர இரண்டாவது வீடு. இரண்டாம் வீடு என்பது ரிஷப வீடு. ஆகையால் பேச்சு, தனம், பொன் பொருள் இவற்றில் இவர் தன தன நிலையில் பத்தாம் பாவத்தின் ரீதியாக தொழில் ரீதியாக அவர் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவார் என்று கூற வேண்டும். ஆனால் நான்காம் பாவம் என்பது விருச்சகம். அதனால் இந்த எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் காலச்சக்கரத்திற்கு ஒரு லக்னத்துக்கு எந்த வீடாக அமைகிறதோ அதில் அவர் பிரச்சனை சந்திப்பார். இப்படி ஒவ்வொரு லக்னத்திற்கும் இது போன்று நாம் பார்த்துதான் பலன் கூற வேண்டியுள்ளது. இவ்வளவு பலன் சொல்லும் முறையில் நட்சத்திரத்தை பார்த்து, உப நட்சத்திரத்தை பார்த்து, அந்த வீட்டில் உள்ள கிரகங்கள் அந்த வீட்டில் உள்ளனவா, அது பாவ பகுப்பு முறையில் நான்காம் வீட்டில் உள்ள கிரகம் ஐந்தாம் வீட்டில் வரலாம், இதையெல்லாம் பார்த்து பலன் கூறும்போது அது சரியான பலனை கூற நாங்கள் இதற்காக தனியாக படித்திருக்கின்றோம், கற்றுள்ளோம். குருநாதர் ஐயா பாஸ்கர் அவர்கள் எங்களுக்கு அதை கற்றுத் தந்திருக்கின்றார். ஆதலால் ஒரு யோகம் என்பது அவருடைய லக்னம் எந்த புள்ளியில் அமைகின்றதோ அதை பொறுத்து இந்த கேந்திரஸ்தானம் என்பது அவர் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கின்றாரோ அதை பொறுத்தே ஒன்று நாலு ஏழு பத்தாம் பாவம் அமையும் என்பதை இந்த இடத்தில் இந்த பதிவில் உங்களுக்கு நான் மிகவும் அன்போடு கூறிக்கொள்கிறேன். நன்றி.